வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome back to Meghuini Vlogs. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். நம்ம சேனலில் முருகப்பெருமான் என்னோடய வாழ்க்கையில் என்னென்ன அதிசயங்கள் நடத்தினார், அடுத்தவங்களோட வாழ்க்கையில் முருகப்பெருமான் என்னென்ன அதிசயங்கள் நடத்தினார் அப்படிங்கிற நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். விருப்பம் உள்ளவங்க உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். கொஞ்ச காலங்களாக முருகப்பெருமான் மேலே ஏன் எல்லா பக்தர்களுமே அதிக காதலும் பாசமும் கொண்டு இருக்காங்க அப்படின்னா, அவர் எல்லோரோட வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு வ வகையில் அதிசயங்கள் நடத்தி கொண்டு தான் இருக்கார். அதனால தான் இவ்வளவு பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக முருகப்பெருமானை தரிசிக்க போயிட்டுருக்காங்க. முருகப்பெருமானுக்காக நடக்கிற தைப்பூசம் நம்மளை மாதிரி இருக்க எல்லா முருக பக்தர்களும் இந்த நாளை பெரிய திருவிழாவாக கொண்டாட போகிறோம். முருகப்பெருமான் நம்மக்கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்கல. அவரை பார்த்த உடனே ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டாலே போதும், அவர் நம்மளோட பக்தியை முழுமையாக ஏற்றுக்கிட்டு நம்ம நினச்சதை நமக்கு நடத்தி கொடுப்பாரு. அப்படி இந்த தைப்பூசத்துக்காக நிறைய பேர் விரதம் இருந்துக்கிட்டு வர்றாங்க. அதாவது நாற்பத்தெட்டு நாள் விரதம், இருபத்தி ஒரு நாள் விரதம், பதினோரு நாள் விரதம், ஒம்பது நாள் விரதம், ஆறு நாள் விரதம் அப்படின்னு நிறைய பேர் விரதம் இருந்துட்டு வர்றாங்க. நம்மளோட சேனல்லையே ஆறு நாள் விரத முறையை பற்றி நான் போட்டிருக்கேன். அதுபோல் தைப்பூசத்தோட வரலாறை பற்றியும் நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தைப்பூசம் ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நாற்பத்தெட்டு நாள் விரதம், இருபத்தோரு நாள் விரதம், பதினோரு நாள் விரதம், ஒம்பது நாள் விரதம், ஆறு நாள் விரதம் இதை தவற விட்ட முருக பக்தர்களுக்கு தைப்பூசம் அன்னைக்கு, அதாவது ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் விரத முறையை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த தைப்பூசம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக எல்லா முருக பக்தர்களாலும் கொண்டாடப்படுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமானோட முக்கிய திருவிழாக்கள் ஒன்று தான் இந்த தைப்பூச திருநாள். ஒவ் ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் ஒவ்வொரு திருவிழா பிடிக்கும். அதாவது தீபாவளி ஒரு ஆளுக்கு பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு பொங்கல் பிடிக்கும். அப்படி முருக பக்தர்கள் ஆன பிறகு முருகனுக்கு உகந்த எந்த நாள் வந்தாலும் முருக பக்தர்களுக்கு அது திருவிழா தான். ஏன்னா முருகன் தான் உயிர், அவர் மீது முழு அன்பையும் காட்டணும் அப்படிங்கிறதுனால தான் அவருக்கு உகந்த எல்லா நாட்களுமே நமக்கு மிகப்பெரிய திருவிழாவாக நம்ம கொண்டாடிக்கிட்டு வர்றோம்.
இந்த நாளுக்கு ஏன் தைப்பூசம் அப்படிங்கிற பேர் வந்துச்சுன்னா, தை மாசத்துல வர்ற பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்த நாளைத்தான் நம்ம தைப்பூச தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அந்த நாள் இந்த வருடம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வருது. அந்த நாளை ஏன் இவ்வளவு சிறப்பாக நம்ம கொண்டாடுறோன்னா, அசுரனை அழிக்கிறதுக்காக முருகப்பெருமானின் தாயான பா பார்வதி தேவி பழனியில் அமர்ந்திருக்க நம்ம முருகப்பெருமானுக்கு ஞான வேலை வழங்கி அருளிய தினம் இந்த நாள் தான். அதனால தான் பழனி மலையில் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இந்த நாள் கொண்டாடப்பட்டு இன்றளவும் எல்லா பக்தர்களும் பாத யாத்திரையாகவும் பால் காவடி சுமந்தும் கூட்டம் கூட்டமாக பழனி மலைக்கு இப்போ வரைக்கும் எல்லாருமே போயிட்டுருக்கோம். நம் அப்பன் முருகனுக்கும் நம் தாயான வள்ளி பிராட்டிக்கும் திருமணம் நடந்த நாள் அப்படிங்கிறதுனாலையும் இந்த நாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. தெய்வானையை சமாதானப்படுத்தி வள்ளி தெய்வானை சகிதராக காட்சி கொடுத்த நாள் அப்படிங்கிறதுனாலையும் இந்த நாளை வெகு சிறப்பாக நம்ம கொண்டாடிக்கிட்டு வர்றோம். அதனால இந்த நாளில் கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் குடும்ப ஒற்றுமைக்காகவும் நம்ம வேண்டிக்கிட்டோன்னா அது நிச்சயமாக முருகன் நடத்தி கொடுப்பாரு. தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருப்பவர்கள் எப்படி அந்த விரதத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். விரதம் இருக்கிறதுக்கு மொத நாளே வீடு முழுவதையும் சுத்தப்படுத்தி பூஜை அறையும் சுத்தப்படுத்தி விளக்கு எல்லாத்தையுமே மொத நாளே நம்ம கழுவி வச்சுட்டு அடுத்த நாள் தைப்பூச தினத்தன்று அதிகாலையே, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்க முருகன் சிலைக்கும் வேலுக்கும் பாலாபிஷேகம் பண்ணி முருகன் சிலையையும் வேலையும் அலங்காரம் பண்ணி பூஜை செய்யணும். சிலையும் வேலும் இல்லாதவங்க நம் எல்லார் வீட்லேயுமே முருகன் ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கும். அந்த முருகன் ஃபோட்டோவுக்கு நம்ம அலங்காரம் பண்ணி பூஜை செய்யலாம். பூஜைக்கு மஞ்சள் நிறத்திலான பூக்களோ அல்லது முருகனுக்கு உகந்த அரளி மலர்களாலோ அலங்காரம் செய்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. அடுத்து விளக்கில் நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ இல்லை விளக்கெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பு. நெய் ஊற்றி விளக்கு ஏற்ற முடிஞ்சவங்க கண்டிப்பாக நெய் ஊற்றி விளக்கு ஏற்றுறது மிக மிக சிறப்பு. அடுத்த சந்தேகம் என்ன வரும், எத்தனை விளக்கு ஏற்றலாம் அப்படிங்கிறது வரும். அது உங்களோட விருப்பம். முருகனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறனால ஆறு விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பு. விளக்கு காலை மாலை ரெண்டு வேளைகளிலுமே ஏற்றணும். முடிஞ்சவங்க காலையிலையும் மாலையிலையும் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. விளக்கு போடும்போது விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி சர்க்கோண கோலம் போட்டு அதில் விளக்கு ஏற்றுனீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால வெற்றிலை தீபம் ஏற்ற முடிஞ்சவங்க ஏற்றுங்க. அது முருகனுக்கு மிகவும் மிகவும் பிடித்தமான ஒன்று. அதெல்லாம் எங்களால் செய்ய முடியலை அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. முருகனுக்கு நம்மளோட அன்பு மட்டும்தான் வேணுமே தவிர்த்து இது எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அடுத்து அன்னைக்கு முழுவதுமே சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்னா அது உங்களோட உடல்நிலை சௌகரியத்தை பொறுத்து. ஒரு சிலர் ஒரு வேளை சாப்பிட்டு இரண்டு வேளை சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. ஒரு ஒரு சிலர் இரண்டு வேளை சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் அன்னைக்கு முழுவதுமே சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னு சொல்லி விரதம் இருப்பாங்க. அது உங்களோட விருப்பம், நீங்கள் எப்படி வேணால் இருக்கலாம். குழந்தை பாக்கியம் வேண்டி இருப்பவங்க மட்டும் அன்னைக்கு முழுவதும் சாப்பிடாம விரதத்தை மாலை முருகனுக்கு பூஜை செய்துவிட்டு கோவிலுக்கு சென்று வந்து உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். அன்னைக்கு நைட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அடுத்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக என்னென்ன வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முருகனுக்கு மிகவும் பிடித்தமான சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சு வைக்கலாம், பால் பாயசம் செஞ்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பாலும் தேனும் கலந்து வைக்கலாம். இல்லை வெறுமனே தேன் மட்டும் வைக்கலாம். இல்லை தேனும் தினைமாவும் கலந்து வைக்கலாம். இது எதுவுமே முடியாது அப்படின்னா பழம் வாங்கி வைங்க. அந்த பழமும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ரெண்டு வாழைப்பழத்தை முருகனுக்கு மனமுவந்து நம்ம வச்சோன்னா அதை கண்டிப்பாக முருகன் ஏற்றுக்கிடுவார். இது எதுவுமே முடியலை அப்படின்னா ஒரு சின்ன கல்கண்டு வச்சாலே அவர் அதை ஏற்றுக்கிடுவார். தைப்பூசம் விரதம் இருக்கவங்க அன்னைக்கு சாம்பார், காய், பொரியல் எல்லாமே வச்சு சாப்பிடுவீங்க விரதத்தை முடிக்கிறதுக்காக. அந்த சாப்பாடை முருகனுக்கு இலை போட்டு முருகனுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களோட விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கோங்க. தைப்பூச தினத்தன்று வேல் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. வேல் அப்படிங்கிறது எல்லாரையுமே காக்கிற ஆயுதம் தான். நம்ம முருகப்பெருமான்கிட்ட ஒரு விஷயத்தை வேண்டி நின்னோன்னா அவருக்கு முன்னாடி அவரோட வேல் தான் நம்மக்கிட்ட முன்னாடி வரும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக பயந்துக்கிட்டு இருப்போம். அந்த பயத்தை நீக்கி நம்ம நினச்ச காரியத்தை நடத்தி கொடுக்கறது தான் வேலோட சிறப்பு. அதனால அன்னைக்கு வேல் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வேல் இல்லை அப்படிங்கிறவங்க வேலை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நம்ம பூஜை செய்தாலே போதும், அதற்குரிய பலனும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பூஜை செய்கிறப்ப முருகனுக்கு உகந்த கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல், கந்தர் அனுபூதி, கந்தர் கலிவெண்பா இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பாடல்கள்லாம் தெரியுமோ அதை மனமுருகி நம்ம முருகப்பெருமானுக்காக பாட பாடலாம். இந்த பாடல்கள்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னா மொபைலில் போட்டு விட்டுட்டு அதை நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தாலே போதும், அதற்குரிய பலன் க நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அன்னைக்கு முழுவதுமே ஓம் சரவணபவ ஓம் முருகா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. முடிஞ்சால் நூற்றி எட்டு முறை அதை எழுதுறது கூட ட்ரை பண்ணுங்க. இது எல்லாமே செஞ்சுட்டு தீப தூப ஆராதனைகள் காட்டி முருகனை வழிபடுங்க. தைப்பூசத்தன்னைக்கு முருகன் கோவிலில் எல்லா கோவில்கள்லையுமே பாலாபிஷேகம் வெகு சிறப்பாக நடக்கும். அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச முடிஞ்சால் அந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒரு ரெண்டு லிட்டர் பாலோ ஒரு லிட்டர் பாலோ வாங்கி கொடுங்க. நிறைய பேர் பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்க. பால் குடம் எடுத்து போக முடியாதவங்க இந்த மாதிரி செய்யுங்க. அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு முருகனுக்கு அபிஷேகம் பண்ண பாலை குடித்தோம்னா நம்ம உடம்புல எப்பேற்பட்ட வியாதிகள் இருந்தாலும் அது சரியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால முடிஞ்சவங்க பால் குடம் எடுங்க, முடியாதவங்க பால் வாங்கி கொடுங்க. இது எதுவுமே முடியல அப்படின்னா முருகன் கோவிலுக்கு போங்க. அவரோட பாதத்தை பார்த்து அவர்கிட்ட நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கேட்டிங்கன்னா அவர் அதை கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. நம்ம முருகன் கோவிலுக்கு போகிறப்ப எப்பயுமே நேருக்கு நேராக முருகன் முகத்தை தான் பார்த்து நம்ம சாமி கும்பிடுவோம். அப்படி இல்லாமல் இந்த ஒரு டைம் நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். முருகனோட பாதத்தை பார்த்து அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் அவரோட முகத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு அவர் வந்து பதில் சொல்கிற மாதிரியே உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். இதை நான் நிறைய டைம் உணர்ந்திருக்கேன். கோவிலுக்கு போகும்போது முருகப்பெருமானுக்கு பிடித்த அரளி மலரை வாங்கிட்டு போய் கொடுங்க. எப்படியுமே முருகன் கோயிலில் வேல் இருக்கும். அந்த வேலுக்கும் மலர் வாங்கி நீங்கள் வைங்க. அன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறனால முடிஞ்சவங்க மெடிடேஷன் பண்ணுங்க. தியானத்தில் முருகன் நம்ம கூட நிச்சயமாக பேசுவார். நீங்கள் எதை நினச்சி தியானம் பண்ணுறீங்களோ அதை கண்டிப்பாக முருகன் அந்த தியானத்தில் நமக்கு பதில் சொல்லுவார். இந்த தைப்பூச தினத்தில் எந்த காரியத்தை நம்ம தொடங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த நாளில் தொழில் தொடங்குறவங்களா இருக்கட்டும், ஏதாவது ஒரு புதிய பொருள் வாங்குறீங்க அப்படின்னாலும், தங்கம் வாங்குறனாலும் இந்த நாளில் நீங்கள் வாங்குனீங்கன்னா அது உங்கள் வீட்டுக்கு பல மடங்கு பெருகி வரும். அதுபோல் கடன் இருக்கவங்க இந்த நாளில் கடன் கொடுக்க வேண்டியவங்களுக்கு ஒரு சிறு பகுதி அசலை அவங்களுக்கு கொடுங்க. அது வந்து சீக்கிரமாக அடையிறதுக்கு முருகப்பெருமான் அருள் புரிவார். இந்த நாளில் கடன் வாங்காதீங்க, அது பல மடங்கு பெருக ஆரம்பிக்கும். அதனால இந்த நாளை தவிர்த்துருங்க. கடன் கொடுக்கறத நீங்கள் செய்யலாம். அசலில் ஒரு பகுதியை கடன் கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் கொடுங்க. அந்த கடன் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். திருமண தடை நீங்கிறதுக்காக நிறைய பேர் விரதம் இருப்பீங்க.
இந்த நாளில் வள்ளி தெய்வானை சகிதராக இருக்கும் முருகப்பெருமானுக்கு மாலை வாங்கி கொண்டு போய் நம்ம கொடுத்து வேண்டிட்டு வந்தோம்னா திருமண தடை வந்து அகலும். வள்ளி தெய்வானை சகிதராக இருக்க முருகப்பெருமான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலில் இல்லை அப்படின்னா நீங்கள் முருகப்பெருமானுக்கு மாலை வாங்கி கொடுத்து வேண்டிக் கொண்டாலும் உங்களுடைய திருமண தடை அகலும். சொந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விரதம் இருப்பீங்க. அவங்க எல்லாருமே இந்த நாளில் அண்டர்பதி குடியேற அப்படிங்கிற திருப்புகழை பாடி பூஜை செஞ்சால் சீக்கிரமாக நீங்கள் சொந்த வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பை முருகன் உருவாக்கி தருவார். அடுத்து குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க குழந்தைகளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லாட்டி படிக்கிறதுக்கே கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு நீங்கள் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தா அது முருகனுக்கே நம்ம செய்கிற தொண்டாக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு முருகன் அருள் புரிவார். இந்த விரதம்லாம் நம்ம எதுக்கு இருக்கோம் அப்படின்னா முருகப்பெருமானோட அருளை முழுவதுமாக நம்ம பெறுறதுக்காக தான் இந்த விரதங்கள்லாம் நம்ம இருக்கோம். நம்ம எல்லாருமே ஏன் விரதம் இருக்கோம் அப்படின்னா நம்மளோட உடல் தூய்மைக்காகவும் உள்ள தூய்மைக்காகவும் மன தூய்மைக்காகவும் தான் நம்ம விரதம் இருக்கோம். விரதம் இருந்து முருக வழிபாடு செய்வதற்கும் விரதம் இல்லாமல் முருக வழிபாடு செய்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அது நமக்கே கண் கூட தெரியும். விரதம் இருந்து முருக வழிபாடு செய்கிறப்ப நம்ம வீடே ஒரு பாசிட்டிவாக இருக்கும். யாரை பார்த்தாலும் கோபம் வராது. எல்லாரோட சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிற பக்குவத்தை முருகன் நமக்கு நிச்சயமாக தருவார். நம்மளோட மனசு மிக மிக அமைதியாக இருக்கும். நம்ம ஏன் விரதம் இருக்கோம் அப்படின்னா நம்மளோட மனசுக்காகவா, இல்லை நம்மளோட உடம்புக்காகவா? அதுவும் இல்லை, நம்மளோட ஆன்மாவை அடுத்த படிநிலைக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு சின்ன வழி தான் இந்த விரத முறை. நம்ம எல்லாருமே ஏன் விரதம் இருக்கோம்னா முருகப்பெருமானை போய் நம்ம சீக்கிரமாக சேரணும் அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம எல்லாருமே விரதம் இருக்கோம். நம்ம எல்லாருமே இந்த விரதம் வந்து ஏதோ ஒரு விஷயத்த நினச்சிட்டு அது நடக்கணும் அப்படின்றக்காக தான் விரதம் இருக்கோம்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் உள்ளார்ந்து யோசித்து பார்த்தோன்னா நம்ம முருகப்பெருமான் நம்மளை பார்க்கணும், நம்ம முருகப்பெருமான் கிட்ட போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விரதமே நம்ம எல்லாருமே இருக்கோம். நீங்கள் விரதம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது போக போக நாளடைவில் என்ன ஆகும்னா அவரை பார்த்தா போதும், அவர் மட்டுமே போதும் அப்படிங்கிற மனநிலையை முருகப்பெருமான் நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதுதான் நம்மளோட ஆன்மாவோட தேடலாக இருக்குது. இதை விரதம் இருக்க எல்லா முருக பக்தர்களுமே உணர்ந்திருப்பீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் முதல் முறையாக தைப்பூச விரதம் இருக்கும் அனைத்து முருக பக்தர்களுக்கும் நீங்கள் எதை வேண்டி விரதம் இருக்கீங்களோ அதை நிச்சயமாக முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு. இந்த வருடம் முதல் முறையாக தைப்பூச விரதம் ஆரம்பித்த எல்லா முருக பக்தர்களுக்குமே என்னோட வாழ்த்துக்கள்.
நம்ம கடைபிடிக்கிற இந்த தைப்பூச விரதத்திற்கு முருகப்பெருமான் நம் வீட்டில் எழுந்தருளி நம்ம அனைவருக்குமே முருகன் அருள் புரிவார். பாருங்களேன், கரெக்டாக நான் இந்த வார்த்தையை, அதாவது முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக முருகப்பெருமானோட சாங் எங்கேருந்தோ எனக்கு கேட்குது. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் அப்படிங்கிற பாட்டு எனக்கு கேட்குது. அப்போ இந்த வார்த்தைக்கு நிச்சயமாக முருகன் செவி சாய்ச்சிருக்காரு அப்படிங்கிற நல்ல சகுனமாக தான் நான் எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ற நல்ல சகுனமாக தான் நான் எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். ரெட் கலரில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு காட்டும். இனிமேல் இந்த சேனலில் முருகனை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் நான் பேச போகிறேன். அதனால என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.